அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது சோம்பலை சாம்பலாக்குவோம். நாம் எங்கே எதற்காக பிறந்தோம் என்பது முக்கியமல்ல, நாம் என்ன சாதிக்க பிறந்தோம் என்பதே முக்கியம். நேற்று நடந்தவற்றை நம்மால் மாற்ற முடியாது. நாளை நடக்கப் போவதை நம்மால் தடுத்துவிடவும் முடியாது. ஆனால் இன்றைய இந்த பொழுது மட்டுமே நம்முடையது. ஆகவே இக்கணத்தில் மன நிறைவு அடைந்துவிடும் விதமாக சிறப்பாக நாம் வாழ்ந்து விடுவோம். அதுதான் நமது அனைத்து துன்பங்களையும் தீர்க்கும் ஒரே தீர்வாகும். எட்டாதது என்று இப்புவியினில் எதுவும் இல்லை என்பதை உணர்த்துவதே முயற்சி. அனுதினமும் தனக்கானதொரு புது விடியலை எழுப்புவோம். புலரும் பொழுதெல்லாம் புத்தம் புதிதாக மலரும் மலரைப் போல நாமும் புது நம்பிக்கையோடு உயிர்த்தெழுவோம். உதயக்காற்று நம்மேல் படும் முன்பே சோம்பலை விரட்டி விடுவோம். சுறுசுறுப்பு எனும் கதகதப்பான நெருப்பில் தன்னுடைய சோம்பலை சம்பலாக்கினால் வெற்றி நமக்கு நல்லதொரு விழா எடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.